வளகாப்பு போடுறாங்க இல்லையா?
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு வளகாப்பு சீமந்தம் நடத்துவாங்க. அந்த வளகாப்போட தாத்பரியம் என்ன?
வளைகாப்பு பண்றாங்க, அதோடைய விஷயம் அப்படின்றது ஒரு பெண்ணுக்கு வந்து முதல் குழந்தைக்கு தான் அதை பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
அந்த பெண்ணு கல்யாணம் ஆனதும் வரக்கூடிய முதல் குழந்தைக்கு மட்டும்தான் வளைகாப்பு.
ஃபர்ஸ்ட் குழந்தை.
அப்புறம் அப்புறம் அதுக்கெல்லாம் அதெல்லாம் இல்லை, நார்மலாக போயிடும். இது எப்படின்னா இதில் வந்து ஒரு மனோ தத்துவம் இருக்குது. இது மனோ தத்துவம் என்னுடைய பார்வை. இது சாஸ்திர சம்பிரதாயங்கள் என்ன சொல்லுதுன்னு எனக்கு தெரியாது.
ம், ம்.
எனக்குன்னு ஒரு பார்வை வச்சிருக்கேன் இல்லையா, எனக்கு தெரிந்தது என்னுடைய பார்வையில் பார்க்கப்பட்டது அப்படின்னா மனோ தத்துவம். ஒரு ஒரு குழந்தை உருவாகி அந்த குழந்தை டெலிவரி ஆகிறன்றது வந்து அந்த பெண்ணுக்கு சொல்லுவாங்க மறுஜென்மம்னு சொல்லுவாங்க. அதை அந்த பெண்ணுக்கு வந்து இது மறுஜென்மம்.
ஆமா.
ஒரு குழந்தை பற்றி வந்தாலும் மறுஜென்மம், அதாவது உயிர் போய் உயிர் வரும் அப்படிங்கிறதுக்கு. இது வந்து ஒரு பெரிய விஷயமா அந்த பொண்ணு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாரும் பயன்படுத்தியிருப்பாங்க இல்லையா. இப்போ அந்த வளைகாப்பு 9வது மாதத்துல அதை பண்ணுவாங்க. பண்ணும்போது எல்லாரும் சுற்றி சொந்தக்காரங்கெல்லாம் கூட இருப்பாங்க. எல்லாம் சுற்றி நின்று அந்த பொண்ணுக்கு தேவையான அலங்காரங்கள்லாம் செய்து கையில் வளையெல்லாம் போட்டு விடுவாங்க. என்னன்னா அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தைரியம் வரும் அந்த நேரத்தில். பரவாயில்ல, நம்மளை சுற்றி இத்தனை பேர் இருக்கிறாங்க, நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இல்லை, பயம் இல்லை, நல்லபடியாக டெலிவரி ஆகிடும், நல்லபடியாக டெலிவரி ஆகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மனோபயத்தை தீர்க்கிறதுக்கு ஒரு மனம் தைரியம் வர்றதுக்கு அது முதல் விஷயமா அமையுது.